புதுச்சேரி காலாப்பட்டு ஸ்ரீ கமல சாய்பாபா ஆலயம் ஸ்ரீ சீரடி சாய்பாபா பிரார்த்தனை மண்டப இருபத்தி மூன்றாவது ஆண்டு விழா மற்றும் நூற்றி எட்டு கலச அபிஷேக விழா கொடியேற்றத்துடன் பத்தொன்பதாம் தேதி தொடங்கியது. தொடர்ந்து ஸ்ரீ கமல சாய்பாபாவிற்கு ஆரத்தி, அன்னதானம் மற்றும் கோபூஜை நடைபெற்றது. மேலும் வடுக பூஜை, சுவாசனி பூஜை, கன்னியா பூஜை, சுமங்கலி பூஜை, தம்பதி பூஜை, குரு பூஜையை தொடர்ந்து முதற்கால யாகசாலை பூஜை, தேவதா அனுக்ஞை, விக்னேஸ்வர பூஜை மற்றும் இரண்டாம் நிலை கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து கடம் புறப்பாடு, நூற்றி எட்டு கலச அபிஷேகம் நடைபெற்றது. இதில் மிக திரளான சாய்பாபா பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பு வழிபாடு செய்தனர். தொடர்ந்து ஸ்ரீ கமல சாய்பாபாவிற்கு ஆரத்தி மற்றும் அன்னதானங்கள் சிறப்பாக நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் திருக்குறுங்குடி அழகிய நம்பிராயர் கோவில் நூற்றி எட்டு வைணவ ஸ்தலங்களில் ஒன்றாகும். இத்தலத்தில் பெருமாள் நின்ற நம்பி, இருந்த நம்பி, கிடந்த நம்பி, திருப்பாற்கடல் நம்பி, திருமலை நம்பி என ஐந்து நிலைகளில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றனர். இதில் திருக்குறுங்குடி ஊருக்கு மேற்கே மேற்கு தொடர்ச்சி மலை வனப்பகுதிக்குள் மலை நம்பி என்று அழைக்கப்படும் திருமலை நம்பி திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் சனிக்கிழமை தோறும் கருட சேவை நடைபெறுவது வழக்கம். இன்று ஆணி முதல் சனிக்கிழமை. இதற்காக இன்று சுவாமிக்கு காலையில் ஒரு கோட்டை எண்ணெய் காப்பு நடைபெற்றது. அதிகாலை முதலே பக்தர்கள் நம்பி ஆற்றில் புனித நீராடி நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து மாலையில் மலை நம்பி சுவாமி கருட வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார். கருட சேவை புறப்பாடு திருக்கோவிலை சுற்றி மலை மேல் வலம் வந்தது. நிகழ்ச்சியில் சங்கிலி பூதத்தார் சுவாமி சங்கிலியால் அடித்து நேர்ச்சை செலுத்தினர். இதனை காண தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் எழுந்தருளி மங்களாசாசனம் செய்தார்.
ஆசியாவில் அதிக எடை கொண்ட சுவாமி நெல்லையப்பர் தேர் திருவிழாவிற்காக தீயணைப்புத்துறை வீரர்கள் மூலம் சுத்தம் செய்யும் பணி தீவிரமாக நடைபெற்றது. நெல்லை மாநகராட்சி மேயர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தீயணைப்பு வாகனத்தின் மூலம் பீச்சடிக்கப்பட்ட தண்ணீரை வைத்து தேர் சுத்தம் செய்யும் பணியை மேற்கொண்டனர். சுமார் ஐநூற்று எழுபது டன் எடையுடைய ஆசியாவிலேயே அதிக எடை கொண்ட சுவாமி நெல்லையப்பர் தேர் உள்ளிட்ட ஐந்து தேர்கள் ஓடும் தேர் திருவிழா வரும் ஜூலை எட்டாம் தேதி நடைபெறவுள்ளது. திருவிழாவில் தொடக்கமாக கொடியேற்றம் வரும் ஜூன் முப்பதாம் தேதி நடைபெறும் நிலையில் நெல்லையப்பர் கோவிலில் திருவிழாவிற்கான ஆயத்த ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்து வருகின்றது. பந்தல் அமைக்கும் பணி, விளக்குகள் கொடுக்கும் பணி உள்ளிட்டவைகள் விறுவிறுப்பாக நடந்து வரும் சூழலில் சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் தேர் சுத்தம் செய்யும் பணி தீயணைப்புத் துறையினரின் உதவியுடன் இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டது. தேர் சுத்தம் செய்யும் பணிக்காக பிரத்யேக அனுமதி பெற்று நெல்லை நகர் தீயணைப்பு நிலையத்தின் அதிகாரி பாலசுப்ரமணியன் தலைமையிலான பத்திற்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் கோவிலுக்கு வருகை தந்தனர்.
தொடர்ந்து இருபத்தெட்டு அடிக்கு இருபத்தெட்டு அடி அகலம் கொண்ட சுவாமி நெல்லையப்பர் தேரை தீயணைப்பு வாகனத்திலிருந்து பீச்சடிக்கப்பட்ட தண்ணீரை பத்திற்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்களை கொண்டு சுத்தம் செய்யும் பணி நடைபெற்றது. தீயணைப்பு வாகன தீயணைப்பு வாகனத்திற்கு தேவையான தண்ணீர் திருநெல்வேலி மாநகராட்சி மூலம் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் மூலம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்ட மேயர் ராமகிருஷ்ணன் தானும் தேர் சுத்தம் செய்யும் பணியில் கலந்து கொண்டு தீயணைப்பு வீரர்களுடன் இணைந்து குழாய் மூலம் தண்ணீரை தேர் மீது பீச்சடித்து சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டார். சுவாமி நெல்லையப்பர் தேர், காந்திமதி அம்பாள் தேர் மற்றும் சுவாமி அம்பாள் குடைவரை வாயில் உள்ளிட்டவைகள் இணைப்பு தலைவர்கள் மூலம் சுத்தம் செய்யும் பணி நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் சிறிய குன்றின் மேல் உள்ள அருள்மிகு காந்தமலை அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் உள்ள முருகப்பெருமான் பக்தர்களுக்கு மேற்கு நோக்கி நின்றவாறு அருள் புரிந்து வருகின்றார். ஆனி மாத கிருத்திகை தினத்தை முன்னிட்டு மூலவர் முருகப்பெருமானுக்கு சிகக்காய், பஞ்சமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி கொண்டு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரமாக தங்க கவசம் சாற்றப்பட்டு கோபுர தீபம் உட்பட பல்வேறு தீப உபசரிப்புகளுடன் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் பெற்று சென்றனர். வருகை புரிந்தவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
அலங்காரதீபம் தஸ்மாதேக பஞ்சபூதஸ்தந்திரம் பஞ்சபூதேத்யாசக்ததே பரோக்ஷே பரோக்ஷப்ரியாய வை தேவாः பாலதண்டாயுதபாணி சுவாமி மூர்த்ததே நமः. வர்ணः காயத்ரா வசதः தஸ்மாத் ஹேதுஜன்மி வர்ணஸ்ய பலாபாணி திரிபதா காயத்ரி பாலதண்டாயுதபாணி சுவாமி பாவனஞ்ச மதோதிராமானாதிகாமஸ்வம் புருஷம் ஜகத் அபிப்ரதக்னாமயே ஸ்ரீயாமா பரிபாலய பாலதண்டாயுதபாணி சுவாமி.
ஏர்மகள் ஏறி விளையாட முகமொன்றே முருகா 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 என கூறும் அடியார்கள் தீர்க்கு காந்தமலை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
திண்டிவனம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் உடனுறை ஸ்ரீ தர்மராஜ ஆலய அக்னி வசந்த மகோற்சவ விழா பதினெட்டாம் போர் செல்லும் நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் உடனுறை ஸ்ரீ தர்மராஜ ஆலய அக்னி வசந்த மகோற்சவ விழா பதினெட்டாம் போர் செல்லும் நிகழ்வை முன்னிட்டு ஸ்ரீ கிருஷ்ண ஸ்ரீ பீமன் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கரகம் முதலில் கோவிலை வலம் வர தொடர்ந்து ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீ பீமர் கோவிலை உட்பிரகாரம் வலம் வந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து பதினெட்டாம் தேதி நாள் போருக்கு செல்லும் நிகழ்வை தாரத்தப்பட்டைகளுடன் வான வேடிக்கையுடன் சுவாமி வீதியுலா நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டார். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பிர்லா எஸ் செல்வம், பிர்லா எஸ் காண்டிபன் மற்றும் குடும்பத்தினர் செய்திருந்தனர்.
திண்டிவனம் ஸ்ரீ திரௌபதியம்மன் உடனுறை ஸ்ரீ தர்மராஜ ஆலய அக்னி வசந்த மகோற்சவ விழாவில் கௌரவர்களில் மூத்தவரான துரியோதனன் நேற்று நடந்த பதினெட்டாம் நாள் குருசேஷ்திர போரில் பீமசேனனால் வீழ்த்தப்பட்டார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஸ்ரீ திரௌபதியம்மன் உடனுறை ஸ்ரீ தர்மராஜா ஆலய அக்னி வசந்த மகோற்சவ விழாவை முன்னிட்டு கடந்த மாதம் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொடியேற்றத்துடன் துவங்கி நடந்து வருகின்றது. மேலும் கடந்த இருபத்தி ரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முதல் மகாபாரத சொற்பொழிவு தெருக்கூத்தும் நிகழ்ச்சியும் நடைபெற்று வருகின்றது. தொடர்ந்து ஜலகிரீடை, அர்ஜுனன் தபசு, விராட பருவம், அரவான் கள பலி ஆகிய முக்கிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று மேலும் இன்று காலை அரவான் பலி மற்றும் துரியோதனன் படுகளம் நிகழ்ச்சி நடைபெற்றது. பஞ்ச பாண்டவர்கள் உடனான குருசேஷ்திர போரில் தன் சகோதரர்கள் தொன்னூற்று ஒன்பது பேரையும் இழந்த துரியோதனன் நேற்று காலை தானே களத்தில் இறங்கி போரிட்டார். நீண்ட யுத்தத்திற்கு பின் பீமசேனன் துரியோதனை கொன்றார். கௌரவர்கள் சபையில் துரியோதனால் அவமானப்படுத்தப்பட்ட திரௌபதியம்மன் துரியோதனன் குருதியை எடுத்து தன் கூந்தலில் தடவி சபதத்தை நிறைவேற்றினார். அதே நேரம் தன் மூத்த மகனை இழந்த காந்தாரி போர்க்களத்தில் இருந்தவர்களை ஆவேசமாக அடித்து விரட்டினார். புத்திர சோகத்தில் அழுது புலம்பினார். தெருக்கூத்து கலைஞர்கள் நடத்தினர். இந்த நிகழ்ச்சிக்கான திண்டிவனம் நகரம் மற்றும் சுற்றுவட்டார கிராம இந்த நிகழ்ச்சிக்கான திண்டிவனம் நகரம் மற்றும் சுற்றுவட்டார கிராம பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டார்கள்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.